ஒரு கட்டம் வரைக்கும் தான்ப்பா நான் பொறுமையா இருப்பேன், அதுக்கப்புறம் பொங்கி எழ ஆரம்பிச்சிருவேன். இப்படிதாங்க இன்னைக்கு annamalai அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு annamalai அவர்கள் கிட்ட கூட்டணி பத்தி கேட்ட கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நானும் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தாங்க வந்திருக்கேன். பசும்பொன்ல என்ன நடக்குது, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்துச்சு அப்படின்றத நானும் பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்கேன். நீங்க எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி நானும் ஒரு தொண்டனா இந்த கூட்டணியை எதிர்பார்த்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு கூட்டணி வெற்றி கூட்டணியா அமையணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சில இடத்துல நான் மனசாட்சிக்கு எதிராக பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வருது. ஏன்னா பாருங்க, நான்லாம் அதிமுக விமர்சனம் பண்ணி பேசுறதே இல்லை. ஆனா அதிமுக இருக்கிற ஒரு சில பேர் வந்து இன்னுமே என்னை விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து எனக்கு பதில் சொல்ல முடியாது, பதில் சொல்ல தெரியாது அப்படின்ற அர்த்தம்லாம் இல்ல. அமித்ஷா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்காண்டி தான் நான் வந்து கட்டுப்பட்டு அமைதியா இருக்கேன். ஒரு லிமிட் வரைக்கும் தான் நான் வந்து அமைதியா இருப்பேன். ஆனா லிமிட்டை கிராஸ் பண்ணும்போது நானும் வந்து பேச ஆரம்பிச்சிருவேன். ஒரு கட்ட வரைக்கும் தான் என்னோட பொறுமை இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி annamalai அவர்கள் போட்டு உடைச்சிருக்காருங்க. annamalai அவர்களோட இந்த ஒரு பேட்டியை கேட்கும் போது நமக்கு என்ன ஒரு விஷயம் தெளிவா புரியுது அப்படின்னா, annamalai அவர்கள் இன்னுமே இந்த கூட்டணி விஷயத்துல அதிருப்தியில இருக்காரு அப்படின்றதாங்க வந்து தெரியுது. ஏன்னா annamalai அவர்கள் என்ன விரும்புறாரு அப்படின்னா, 2026 தேர்தல்ல ஒருங்கிணைந்த அதிமுகவா சேர்ந்துதான் வந்து போட்டியிடணும், அப்படி போட்டிட்டா மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இன்னொரு பக்கம் இபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, சொந்த கட்சியில இருக்கிற செங்கோட்டையன் அவர்களையே இப்ப கட்சியில இருந்து நீக்கிட்டாரு. இப்படி எல்லாம் வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து பண்ணும்போது எப்படிங்க 2026 தேர்தலை வந்து சாதிக்க முடியும்? ஏன்னா எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா இபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன்ல தோக்குறது ஜெயிக்கிறது ரெண்டாவது விஷயம்ப்பா, என்னோட பொசிஷன் தான் முக்கியம், என்னோட கட்சி தான் முக்கியம்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொருத்தவங்களையா கழட்டி விட்டுட்டு இருந்தா கண்டிப்பா 2026 தேர்தல்ல இபிஎஸ் அவர்கள் ஒரு பெரிய பின்னடை வந்து சந்திப்பாருங்க. ஏன்னா இந்த பேட்டியில கூட annamalai அவர்கள் என்ன ஒரு விஷயத்த சிம்பாலிக்கா சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து மாற்றத்துக்காண்டி தான் என்னோட வேலையை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தேன். அந்த ஒரு மாற்றத்தை நான் கண்டிப்பா எதிர்பார்க்கிறேன், அந்த மாற்றம் வரும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த மாற்றம் வரல அப்படின்னா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க போயிருவேன் அப்படின்னு annamalai அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் ஒரு 2 மாசத்துல அதிமுக கட்சிக்குள்ளேயோ பாஜக கட்சிக்குள்ளேயோ ஒரு பெரிய பிரளயம் வெடிக்க போகுது அப்படின்ற மட்டும் தெளிவா புரியுதுங்க. எப்ப இந்த பிரளயம் வெடிக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், annamalai அவர்களோட இந்த ஒரு கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.